தூத்துக்குடி தமிழ் இலக்கிய பேரவையின் தலைவர், புரவலர் உள்ளிட்ட இந்த அரங்கிலே அமர்ந்திருக்கும் என் தமிழ் சொந்தங்கள், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் சார்பாக வரவேற்கிறேன்.
தமிழ் இலக்கிய பேரவையினுடைய 267வது கூட்டம் சிறப்பு நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்மா எல். ரஜினி அம்மா அவர்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றோம்.
தூத்துக்குடி தமிழ் இலக்கிய பேரவையின் புரவலர், தலைவர் உள்ளிட்ட இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற தமிழ் சொந்தங்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கங்கள். என் ஊனோடும் உயிரோடும் கலந்துவிட்ட தமிழே, தமிழ்தாயே, உன் பொற்பாதம் வணங்கி என் உரையை துவங்குகிறேன். மாவீரன் அகஸ்டஸின் பேர் தாங்கும் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி இந்த நன்னாளிலே செங்கதிரோன் செஞ்சுடர் பரப்புகின்ற இந்த வேளையிலே கடலலைகள் தாலாட்ட கடலரசன் கோலோச்சும் முத்துமா நகரத்தின் வீதியிலே அடுப்பூதும் பெண்களுக்கு அறிவியல் எதற்கு என்று கேட்ட அந்த காலத்திலே தீர்க்கமாக சிந்தித்து நுண்ணியமாக அளந்து இந்த தூத்துக்குடியில் உள்ள பெண்களுக்கு கல்வி அவசியம் என்று உணர்ந்த எம் சான்றோர்கள் காரப்பட்டை நாடார் பெண்கள் பள்ளியை ஆரம்பித்து அந்த பள்ளி வளாகத்திலே இன்று எங்களது வெள்ளி விழா நிகழ்ச்சியை நடத்துகின்ற வேளையிலே அதில் பங்கு பெற்று எல்லோரையும் வாழ்த்துவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த எம் தூத்துக்குடி இலக்கிய பேரவைக்கு எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெள்ளி விழா ஆண்டில் தமிழ் திருநாட்டில் எம் மாவட்டம் என்றுமே சிறப்பான மாவட்டம். பாட்டுக்கொரு புலவன் பாரதி தோன்றிய மண். இந்த மண்ணிலே தமிழிலே தமிழ் தேர்விலே முதல் மாணாக்கனாக எடுத்த இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளியிலும் யார் அதிக மதிப்பெண் முதல் மாணாக்கனாக தேர்வு பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கி ஊக்குவிக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே அவர்களுக்கு பயிற்றுவித்த அந்த ஆசிரியருக்கும் நினைவு பரிசு வழங்குகின்ற இந்த விழாவிலே நான் கலந்து கொண்டு பேசுவதற்கு மிகவும் பெருமைப்படுகிறேன். இந்த நிகழ்வு நடக்கும் என்று எனக்கு தெரிந்தவுடனே என் உள்ளமெல்லாம் பூரித்தது, என் அங்கமெல்லாம் சிலிர்த்து எழுந்தது. நல்ல முயற்சி, பாராட்டப்பட வேண்டிய முயற்சி. நிச்சயமாக இது இளைஞர்களிடம் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும். காலத்தை பின்னோக்கி செலுத்த வேண்டும். இளைஞர் சமுதாயமே, சற்று சிந்தித்து பாருங்கள். மிகவும் தொன்மையான மொழி நம் மொழி. கிரேக்கத்தின் லத்தீன் மொழி அழிந்து விட்டது. யூதர்களின் ஹிப்ரோ மொழி அழிந்து விட்டது. தேவ பாஷை என்று சொல்லுகின்ற சமஸ்கிருதம் வழக்கொழிந்து விட்டது. ஆனால் சீரிழமை தமிழ் இன்றும் இந்த நாட்டிலே வலம் வருகிறது என்றால் அது உங்களை போன்ற மாணவர்கள் கையில் இருக்கிறதால் தான். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது எம் தமிழ் மொழியாக இருக்க வேண்டும் என்று நாம் மிகவும் எண்ணி இந்த மொழியை வளர்க்க வேண்டும் என்ற உந்துதல் காரணமாகத்தான் இன்றும் நம் மொழி உயிரோடு உயிர்ப்போடு இருக்கிறது என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். பாவேந்தன் பாரதிதாசன் அடிக்கடி சொல்லுவான், தூக்கறியார் வாளொன்றும் போராடும் துப்பில்லார் சாய்க்கின்றார் இன்ப தமிழ் குரற்கருத்தை போக்கேதும் இல்லாத இந்த மடவர் கொடுஞ்செயல் போக்க காளையரே கன்னியரே வாரீரோ அப்படின்னு கேட்பார். பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா, எலியென இகழ்ந்தவர் உன்னை நடுங்க புலியென செயல் செய்ய புறப்படு வெளியில் என்பார் பாரதிதாசன். தெருவெங்கும் தமிழோசை முழங்க வேண்டும் என்று பாடினான் எம் முண்டாசு கவிஞன் பாரதி. ஆகவே தமிழர்களே, தமிழ் உங்கள் கையில் தான் இருக்கிறது. இளைய சமுதாயம் தமிழ் மீது பற்று கொள்ள வேண்டும். தமிழ் நமக்கு உயிர், தமிழ் நமக்கு மூச்சு, தமிழ் நமக்கு சுவாசம், தமிழ் நமது உணர்வு. ஆகவே தமிழை பேண வேண்டும், தமிழில் கற்க வேண்டும். தமிழில் அதிகமாக நீங்கள் இன்றும் சிறப்பாக அனைத்து காவியங்களும் படைக்க வேண்டும் என்ற உந்து சக்திக்காகத்தான் இந்த விழா நடைபெறுகிறது. இந்த விழாவில் உங்கள் அனைவரையும் பாராட்டுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகவே நீங்கள் எல்லோரும் இன்னும் சீரும் சிறப்பு பெற்று அதிகமாக இன்னும் நல்ல நிலை அடைய இந்த பொன்னான இந்த வாய்ப்பு மூலமாக உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக நடைபெற என்னுடைய தூத்துக்குடி இலக்கிய பேரவையின் சார்பாக மீண்டும் ஒருமுறை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.